எதுக்கு நான் அந்த பாட்டு பாடினேன்னா இப்போது அகில உலகமெல்லாம் இசை நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அவர்களும் ஸ்ரீகாந்த் அவர்களும் சேர்ந்து அவங்களுக்கே நான் ஒரு அஞ்சாறு பத்து பாட்டு பாடிருப்பேன் என்னை கூப்பிட்டு போக மாட்டேங்கிறாங்க கொஞ்சம் அதுக்கு தான் ஒரு இந்த வயசில் நான் பாடுறேன்னு சொல்லி காட்டிட்டேன் அதனால் பார்த்துக்காம பார்த்துக்கோ பார்த்துக்கோம்மா ஓகே அப்பாவுக்கு அப்பா பேர் போட்டுருந்தாங்க ரொம்ப சந்தோஷம் பேர் வாங்க கொஞ்சம் முன்னால் ஏன் வந்து நீங்கள் இன்விடேஷனில் இசை ஸ்ரீகாந்த் தேவான்னு போடலை ஆ டிசைனர் போர்டில் மறந்துட்டார் சார் டிசைனர் போனால் செக் பண்ண வேண்டியது யார் இங்கே வாங்க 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 செக் பண்ண வேண்டியது யார் செக் பண்ண வேண்டியது டைரக்டரு மறந்துட்டார் டைரக்டர் சார் வாங்க டைரக்டர் வாங்க சார் ப்ளீஸ் நெக்ஸ்ட் டைரக்டர் அழைக்கிறேன் ஏன்னா எங்கள் மரியாதையை நாங்கள் விட்டு தர மாட்டோம் நாங்கள் விட மாட்டோம் எதுக்கு ஸ்ரீகாந்த் தேவா பேரை போடாமல் விட்டீங்க சாரி ஆக்சுவலி நான் இப்போ ஊரில் இருக்கல டிசைனிங் பண்ணும்போது அப்ப என்ன சார் கன கன இல்ல தமிழ் தெரியல எனக்கு கரட தெரியாது இல்ல இல்ல நிச்சயமா இந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு முக்கியமான ஹீரோனா அது வந்து ஸ்ரீகாந்த் தேவா தான் அவருடைய பாடல்கள் இந்த படம் உருவாயிருக்கு அவர் பேர் நீங்க போடாம விட்டு எங்களை எல்லாம் சேர்த்து கொஞ்சம் கஷ்டப்படுத்துற மாதிரி இருக்கு சாரி சாரி சார் சாரி கேட்டுக்கிறேன் ஆயிரம் சொந்தங்கள் இருந்தாலும் அண்ணன்கள் வாழும் உலகில் அழகானது அண்ணன் தம்பி உறவு வெறும் வார்த்தை இல்லை இவர்கள் தரும் இசையை அனுபவிக்காதவர்கள் யாரும் இல்லை பக்திக்கு அந்த கங்கை பாட்டுக்கு இந்த கங்கை இசை மேடையில் இந்த வேளையில் ராகவேந்திரனின் அன்பு தம்பி கங்கை அமரன் அவர்களை பேச அழைக்கிறோம் அனைவருக்கும் இதே மாலை நிறுத்த வாழ்த்துக்கள் வணக்கங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மாதிரி சினிமா விழாக்களுக்கு திரைப்பட இசை வெளியீட்டு விழாக்களுக்கு நீங்கள்லாம் மொத்தமாக வந்து ஆதரவு கொடுத்தது உட்கார்றதுக்கு எங்களுக்கே உட்கார்றதுக்கு இடம் இல்லை நாங்களே தேடி பிடிச்சி ஒரு சேர் பிடிச்சி நாங்கள் உட்கார்ந்தோம் அந்தளவுக்கு நீங்கள் உங்கள் ஆதரவை காட்டிகிட்டு இருக்கீங்க பத்திரிகை நண்பர்கள்லாம் ரொம்ப காத்துட்ருக்குறதுங்க ஏதோ சூட செய்திகள் இருக்கும் ஒன்று ஒன்று அதெல்லாம் வாய் மூடிக்கணுன்னு அப்படின்னு மேலே ஒன்றும் பேசக்கூடாது இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் நான் இங்கே வந்தது காரணம் பிரசா சார் பிரகாஷ் அவர்கள் தான் ஏன்னா வந்து அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு என்னை அழைச்சிருந்தாங்க போது அவங்க குடும்பத்தின் பாசத்தில் திக்கு முக்காடி போனேன் நான் வந்து அப்போ சொன்னார் எனக்கு வேண்டியவர் ஒரு படம் எடுத்திருக்காரு அந்த படத்துக்கு நீங்கள் வரணும்னு சொல்லி கேட்டதுனா இல்லை அவர் வார்த்தையை மறுக்க முடியாமல் நான் இங்கே வந்தேன் ஒரு பெரிய சந்தோஷம் என்னென்னா ஸ்ரீகாந்த் தேவா எங்கள் நாங்கள்லாம் ஒரே குடும்பம் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் நாங்கள் சம்மந்திகள் சம்மந்திகள்னால் அவங்க வீடு எங்கள் வீடு சம்மந்தப்பட்ட ஃபேமிலி நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அவர் அவர் பாடல்களை பார்க்கும்போது தாலாட்டு பாட்டு ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸ் டியூன் ரொம்ப நல்லா இருந்தது ரொம்ப நல்லா மனசு துற மாதிரி இருந்தது ரொம்ப நன்றி அதில் என்னென்னா இந்த ஒரு சின்ன நான் வந்தால் போகிறது இல்லை ஏன்னா வந்து பத்திரிக்கையை பார்த்தேன் அதில் வந்து இசை ஸ்ரீகாந்த் தேவான்னு போடலை போடலை ரெண்டு அறிவிப்பு வந்தது ரெண்டு அறிவிப்பு இது தயாரிப்பாளர்களும் கவனிக்கணும் பிஆர்ஓ யாரும் தயவு செய்து மட்டுக்குவாங்க இந்த பிஆர்ஓ யார் ஏங்க வாங்க வாங்க பிஆர்ஓ வாங்க கொஞ்சம் முன்னால் ஏன் வந்து நீங்கள் இன்விடேஷனில் இசை ஸ்ரீகாந்த் தேவான் போடல டிசைனர் போடல மறந்துட்டார் சார் டிசைனர் போனால் செக் பண்ண வேண்டியது யார் எங்க வாங்க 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 செக் பண்ண வேண்டியது யார் செக் பண்ண வேண்டியது டைரக்டர் மறந்துட்டார் டைரக்டர் சார் வாங்க டைரக்டர் வாங்க சார் ப்ளீஸ் நெக்ஸ்ட் டைரக்டர் அழைக்கிறேன் ஏன்னா எங்க மரியாதை நாங்க விட்டு தர மாட்டோம் நாங்க விட மாட்டோம் எதுக்கு ஸ்ரீகாந்த் தேவா பேரை போடாம விட்டீங்க சாரி ஆக்சுவலி நான் அப்போ ஊரில் இருக்கல டிசைனிங் பண்ணும்போது அப்ப என்ன சார் அர்த்தம் கணா கணா இல்லை தமிழ் என்ன எனக்கு கரெக்டாக தெரியாது இல்லை இல்லை நிச்சயமா இந்த நிகஷம் அடப்பதற்க முக்கியமான ஹீரோனா அது வந்து ஸ்ரீகாந்ததேவா தான். அவருடைய பாடல்களினால் இந்த படம் உருவாயிருக்கு அவர் ஃபெடர நீங்க விட்டது எங்களை எல்லாம் சேர்த்து கொஞ்சம் கஷ்டப்படுத்துற மாதிரி இருக்கு. சாரி சாரி சார் சாரி கேட்டுகற. ஓகே ஓகே ஓகே. இது இது நீங்க ப்ளேட்ல சொல்லு ம சொல்லுங்க. ஸ்பைர் விட்டுட்டோம். அதனால தயவு செய்து மன்னிச்சுங்கன்னு சொல்லிடுங்க தமிழ்ல. தமிழ்ல போடுறது. தமிழ்ல போடுறது. கன்னடத்துல போட்டா எங்களுக்கு தெரியாது. ஓகே ஓகே. ஓகே ஓகே இல்லை எங்கள் பங்குக்கு நான் வந்து ஏதாவது ஒரு குறை சொல்லணும் இல்லையா ஒரு இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படி பண்ணிருக்கலாம்னு சொல்லலாம் இல்லையா ஆர் சுந்தரராஜன் வந்தார் சொந்த சரி அவர் நல்லா பேசுவார் சரி வர்றாருன்னு பார்த்தா அவர் டைடில் பார்த்து போயிட்டார் குற்றம் தவிரனு இதை குற்றமாக நினச்சிட்டாரு நினைட்டு இல்லை எனக்கு என்ன பார்த்துட்டு விட்டுட்டார் அப்ப நான் குற்றமா என்ன இப்படி சொல்றீங்க வேறரசு ஓகே ஓகே இல்லை ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் எனக்கு அறிவு ஆற்றல் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அதேமாதிரி ராஜகுமார் அவர்கள் எல்லாேருமே எல்லாரு பற்றி அவரோட அருமை சொல்லலாம் அரவிந்த் ராஜா அவர்கள் ரொம்ப ரொம்ப திக்கஸ்தான் நிறைய சாதனைகளை உருவாக்கியவர்கள் இவங்களாம் அந்த மாதிரி ஒரு ஆட்கள் அந்த டைம் அந்த நேர காலம் முடிஞ்சது இப்போ நான் கூட தான் கோழிக்குவுதுன்னு படம் எடுத்தேன் கோழி கூதுன்னு படம் எடுத்தேன் கரகட்டக்காரன் எடுத்தேன் சின்னவர்னு எடுத்தேன் ஒரு பதி இரு பதினெட்டு படம் வரைக்கும் டைரக்ட் பண்ணியிருக்கேன் இப்போ ஏன் சும்மா இருக்கேன் அப்படின்னா பிள்ளைங்கள்ட்ட போகிறப்ப புகழ் பிடிச்சிரும் அடுத்த ஜென்ரேஷனை பார்த்துக்குங்க சொல்லிட்டு உட்காந்துட்டு கதைக்கு ஐடியா சொல்கிறது இல்லை அதனால தான் அவங்க படம் நல்லாயிருக்கு இல்லைடா நம்மளும் கதை இல்லைடா கொஞ்சம் அந்த இடத்துல சென்டிமெண்ட் அதெல்லாம் சொல்கிறதே கிடையாது அவங்கவுங்க அறிவினால்தான் அவங்க முன்னேறணுங்கிறனால அது வந்து வந்தது இந்த படத்திற்கு என்ன கதை அமைய வேண்டுமோ அதை மிகச்சிறப்பாக அவர்கள் எடுத்திருக்கிறார்கள் நினைக்கிறேன் எனக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சிகளில் வரும்போது ஒன்று வலியில் என்ன தோணுன்னா ஒரு சென்டிமெண்ட் செய்து ஒன்று போட்டுக்கலாம் நம்ம இப்போ இதில் போடுறோம் யூடியூப்பில் போடுற மாதிரி சீன்ஸு அது மாதிரி ஒரு சென்டிமெண்ட் சீன் அவங்க ரீரிகார்டிங் கூட இப்படி பண்ணிவிட்டு ஒரு நெஞ்ச அது அதோட கட் பண்ணிங்க அப்புறம் ஒரு காமெடி சீன் வா ரெண்டு வாழைப்பழம் வாங்கிட்டு எங்களோட என்னென்ன அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன சமாச்சாரங்களே ஒரு ட்ரெய்லர் மாதிரி சீன்ஸும் போட்டுருங்க என்ன பாட்டில் எல்லாம் துதிக்கன்னு செய்வாங்க அதுக்கு அந்த மாதிரி இனிமேல் வரக்கூடியவர்கள் இது ஒரே அறிவுரையாக எடுத்துக்கிறதுல சும்மா இருக்குது தோன்றுறதுல கண்ணா பண்ணான்னு நான் சொல்லி தான் தருவேன் என்ன இல்லை வெறும் பாடல்களில் பார்க்குறோம் அதே நேரத்தில் இன்ட்ரஸ்டிங் ஷீலில் கொஞ்சம் கொஞ்சம் பா போடுவதற்கு இனிமேல் தயாரிப்பாளர்கள் முயற்சி பண்ண அப்படிங்கிறது பேரரசு அவர்கள் சொல்ல வேண்டிய வார்த்தையை நான் சொல்கிறேன் நீ இல்லை நீங்க சொல்லி இந்த மாதிரி போட சொல்லலாம் டைரக்டர் டைரக்டர்கள் மற்றவங்களுக்கு கொஞ்சம் ஐடியா சொல்லி கொண்டு வரணும் குழந்தை ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணுறது நல்ல லிப்பம் போடலாம் ரொம்ப நல்லா பண்ணுறது ரொம்ப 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 நல்ல சின்ன குழந்தை அவ்வளோ அருமையாக பண்ணிருக்கு வேறு யாரை பத்தி பேசுகிறாத்தியா ஆரத்தியா ஆரத்தியா ஐயோ அது அது அழகாக இருக்காங்க நம்ம நல்லா அழகாக இருக்காங்க படத்துலேயும் நல்லா அழகாக இருந்தாங்க நம்ம நம்ம இல்லை இல்லை ஹீரோயின் தாங்க நீங்கள் நான் நான் வந்து என்னன்னா ஹீரோயின் வந்து அவ்வளோ நல்லா இருக்காங்க நல்லா பேசுனாங்க நல்லா நிறைய படம் பண்ணியிருக்காங்க அதனால் நமக்கு இன்னைக்கு இன்றைக்கி ஒரு மேடையில் கொஞ்சம் அட்ராக்ஷனாக இருந்து அவங்க வந்து நமக்கு வந்து அவங்க இது பண்ணாங்க நல்லா வரணும் என்னுடைய வாழ்த்துக்கள்மா சும்மா ஜாலிக்காக அதெல்லாம் பேசுகிறேன் ஹீரோ ரிஷி ஜி பிரமாதம் ஃபர்ஸ்ட் கிளாஸாக பண்ணிட்டுருக்குறீங்க பாட்டில் தான் பார்த்தோம் சீனில் பார்த்து தான் நாங்கள் மார்க் போடுவோம் அதுக்கு தான் இந்த சீனில் போட்டு சொன்னோம் உங்கள் நீங்கள் நடிச்ச ஒரு சென்டிமெண்ட் சீனு ஒரு ஃபைட் சீனு அப்படின்னு போட்டுக்கலாம் ஓகே எதுவாக இருந்தாலும் இதை குற்றமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது இது வந்து ஒரு அறிவுரையாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் இந்த குடும்பத்திலேயே நான் பழக்கப்படுறதுக்கு காரணம் மஞ்சஷ்டத்தை சுவாமிகள் அவங்க அவங்க ஊருக்கு கழிச்சு என்னை வந்து கௌரவப்படுத்துறாங்க ஊரில் அவங்க கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல கூப்பிட்டு அங்கே உள்ள நிகழ்ச்சியில வந்து கலந்துக்க வச்சாங்க நல்ல விருதுகள்லாம் போட்டு நல்லா கவனிச்சாங்க அங்கேருந்து முகாம் போகிறதுக்கு அருமையான வழிகள் பண்ணாங்க இன்றைக்கு பார்த்தா அவருடைய சுவாமிஜி இருந்தாலும் அவருக்கு சினிமா வட்டாரங்களில் இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப்பை நினச்சி பார்க்கறேன் புள்ள சினிமா ஆட்கள்ல அத்தனை பேரும் அவருக்கு பழக்கமாகக்கூடிய ஒரு நிலைமையில் இருக்கிறது எனக்கு ரொம்ப தோசை தினத்து தினம் பேசிக்குவோம் நாங்கள் அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு உறவுகளை சொல்லுவதற்கு சமாச்சாரம் படத்தை பற்றி ஒன்றும் சொல்லவே இல்லை நிச்சயமாக வெளி வரும்போது ஸ்ரீகாந்த் தேவாவோட மியூசிக்கில் இன்னும் இந்த படம் இன்னும் பல உயரங்களை தாண்டும் அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு ரெக்கார்டிங் பண்ணுவாங்க சாங்கிலே நம்ம ரெண்டு ஊர்லேயும் தொழில் குதித்தோம் அதனால் அது பின்னணியில் இருக்கிறது முன்னணி கொண்டு வர்றது இசையமைப்பாளர்களின் பொறுப்பு அதில் நாங்கள்லாம் இருக்கிறோம்னு நினைக்கும் போது எங்கள் சொந்தம்லாம் இருக்குன்னு போது அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இவ்வளோ முன்னால் நான் பேசுறதுக்கு காரணம் என்னென்னா நான் இருக்கிறது வந்து ரஜினிகாந்த் தோட்டம் இருக்குது இல்லைங்களா அது நாவல் ஒரு தாண்டி அங்கே தான் என்னோடய வீடு அதுக்கு முன்னால் ஒரு தோஹா பேங்க்கு சிஇஓட வீட்டு பர்த்டே ஒன்று அதுக்கு கொஞ்சம் போயிட்டு போகணும் அப்படிங்கிறனால நான் அங்கேருந்து போகிறதுக்கு ரெண்டரை ரெண்டரை மணி நேரம் ஆகிடும் அதுக்காக தான் கொஞ்சம் முன்னால் பேசிட்டு போகிறேன் இப்போ என்ன பேச போகிறோம் அவ்வளோதான் அது வந்திருக்கவங்க எல்லாேருக்கும் அவங்க பேர் சொல்லுவாங்க உங்கள்கிட்ட பேர் கட்டுறா உங்கள் பேர் என்ன உங்கள் பேர் என்ன சார் தாடி அவர்களுக்கு வரவேற்பு தெரிவிக்கிறார் நீங்கள் உங்கள் பேர் சொல்லுங்கள் உங்கள் பேர் உங்கள் பேர் சொல்லுங்கள் ஐஸ்வர்யா அவர்களை வரவேற்க நாங்கள் கடமைப்பட்டுருக்கோம் இதே போல் கேட்டால் எல்லாத்தையும் கேட்கலாம் ஆக எத்தனை பேர் விடக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் வச்சிருக்க பார்த்தீங்களா எத்தனை பேர் கண்ணா போடிக்கார பையன் சந்திராயன் அவர்கள் போடி எங்கள் ஊர் பக்கத்து ஊர் வாழையம் பண்ணப்புறம் சின்ன பெத்த மகன் முத்தே முத்து ஏரியா பக்கத்து பக்கத்து ஊர் நாங்கள்லாம் வந்து அவர் உயரத்தை பார்க்குறோம் நல்லா அற இதில் வந்து என்ன குடும்பமா அது ஆ இல்லை இல்லை அது இல்லை இதுமா நீங்கள் ஒரு இதுலேருந்து கூரையிலேருந்து தப்பிச்சு ஓடி வந்தீங்களா ஒரு போ ஒரு ஷோவில் பாஸ் என்ன அவ்வளவு பையன் என்ன கூரையில் ஏறி ஓடுற அளவுக்கு உங்களை ஆள் போட்டு அடிச்சிட்டாங்களா அது பெரிய கதை அதெல்லாம் சொல்லிடுமா சொல்லிடு என்ன நடந்ததுன்னு சொன்னா தானே அடுத்து தப்பு தப்பிச்சு ஓட பார்க்குற கரெக்டாக பிடிச்சிட்டாங்க ஆளை பிடிச்சிட்டாங்க இங்கே போறா என்ன அது மாதிரி அது நிஜமாக உள்ளெல்லாம் நிறைய சோதனை மேல் சோதனைகளையும் போதும் போடா சாமின் திருப்பார்னு நினைக்கிறார் வாழ்க்கை நல்லா வாங்க நல்லா வர வேண்டிய ஆட்கள் நீங்கள் எல்லாமே வேற குறிப்பிட்டு சொல்வதற்கு எல்லாத்தையும் எல்லாத்தையும் குறிப்பிட்டு சொல்லணும் எல்லாரும் அவர்கள் வேலையை சிறப்பாக செய்கிறீர்கள் அதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் வேற என்ன வேணும் ஒரு நோயும் தீண்டாமல் அனை போடு தாயே நதி காய நேராமல் ஊற்று தாயே நன்னிலம் பார்த்து நீயே எளியோரை மகிழ்வாக்க வழிகாட்டு தாயே வலியூர்கள் வாட்டாமல் வகை காட்டு தாயே என் வளமான தாயே பசிதாகம் காணாமல் பயிராக்கு தாயே ரசிப்பவர்கள் செவி தேடி இசை ஊட்டு தாயே இசை பாட்டு என்றும் பாக்கு தாயே மலர் போல மலர்கின்ற மன்னம் வேண்டும் தாயே பலர் போற்றி பாராட்டும் குணம் வேண்டும் தாயே வரும் தரும் அந்த வணங்கினோம் முந்தைய என்று வாழ்த்து அனைவரும் நல்லா இருக்கணும் கேட்டு எதுக்கு நான் அந்த பாட்டு பாடினேன்னா இப்போது அகையில் உலகமெல்லாம் இசை நிகழ்ச்சி நடத்திக்கொண்டிருக்கிறார்கள் அவர்களும் ஸ்ரீகாந்த் அவர்களும் சேர்ந்து அவங்களுக்கே நான் ஒரு அஞ்சாறு பத்து பாட்டு பாடிருப்பேன் என்னை கூப்பிட்டு போக மாட்டேங்கிறாங்க கொஞ்சம் அதுக்கு தான் அவர் முன்னால இந்த வயசுல நான் பாடுறேன்னு சொல்லி காட்டிட்டேன் அதனால பார்த்துக்கோ பார்த்துக்க பார்த்துக்கோம்மா ஓகே அப்பாவுக்கு அப்பா பேர் போட்டுருந்தாங்க ரொம்ப சந்தோஷம் இன்னைக்கு சந்திப்பேன்ற ஒரு உற்சாகத்தில் இருந்தேன் அதனால் வீட்டுக்கு வந்து பார்க்கணும் ஓகே ரொம்ப நன்றி உங்களை எல்லாம் வீட்டில் வந்து சந்திக்கிறேன் நன்றி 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 அத்தனை பேருக்கும் என்ன நன்றி தெரிஞ்சுக்கொள்ள வந்து சாருக்கு ஒரு சாங் எழுதுனா அது வரைஞ்சி சார் வந்து சார் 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 ஓகே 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 அத்தனை பேருக்கும் எல்லாம் சம்மந்தப்பட்டவங்க தான் இந்த உறவுகளில் ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடியவர் ஆகவே அத்தனை பேருக்கும் என்னிடம் மனமார்ந்த நன்றியை கொண்டு மற்றும் ஒரு விழாவில் வேறு விழாவில் என்னை பார்க்கலாம் ஸ்ரீகோம் ஜி நமஸ்தே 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 பார்த்து போட்டுருங்க பார்த்து போட்டுங்க ஓகே